ஈரானுடைய ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று ஈரானின் 14வது ஜனாதிபதியாக மசூத் பெசக்ஷியன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த மசூத் பெசக்ஷியன் என்கிற விவகாரங்களை நாம் ஏற்கனவே பேசியிருந்தாலும் 14வது ஜனாதிபதியாக அவர் தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய தேர்வு என்ன ஏது, இதிலே இதனுடைய பின்னணி எப்படி இருக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ஈரானுடைய தேர்தலில் முதல் கட்டமாக 6 பேர் போட்டியிட்டிருந்தார்கள். அதற்கு முன்பதாக பல பேர் அதற்கு விண்ணப்பித்திருந்தார்கள். விண்ணப்பித்திருந்தவங்களை 6 பேர் தான் போட்டியிடுவதற்கு தகுதியானவர்கள் என்று ஈரானுடைய அதி உச்ச தலைவராக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அலி ஹாமனி அவர்கள் 6 பேருடைய பெயர்களை அறிவித்திருந்தார். இந்த 6 பேர் தான் போட்டியிட்டிருந்தாங்க. பட் என்னன்னு சொன்னா அந்த போட்டியின் போது எவருமே 50% மேலான வாக்குகளை பெறவில்லை என்கிற நிலையில் தேர்தல் இரண்டாம் கட்டமாக நடத்தப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்பட்டதில் பெசக்ஷியன் 16.3 மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் 13.5 மில்லியன் வாக்குகளை அவருக்கு போட்டியாளராக இருந்த ஷஹீத் ஜலீலி என்பவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த ஷஹீத் ஜலீலி அதே போன்று மசூத் பெசக்ஷியன் ஆகிய 2 பேருக்கும் என்ன வித்தியாசம், இவர்கள் யார் என்பதை பொறுத்தவரையில் மசூத் பெசக்ஷியன் என்பவர் ஆல்ரெடி ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர்தான் தேர்தலில் போட்டியிட்டு தற்போது ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று சயீத் ஜலீலியை பொறுத்தவரையில் இவர் ஏற்கனவே நியூக்ளியர் அவர்களுடைய அணு ஆயுதம் தொடர்பான அணு தொடர்பான ஆய்வுகள் அது தொடர்பான விவகாரங்களுடைய நெகோசியேட்டராக செயல்பட்டு வந்தவர். இப்படி அவருக்கும் ஒரு பெரியதொரு மவுசு இருந்தது, இவருக்கும் ஒரு மவுசு இருந்தது. இவர் ஆல்ரெடி ஈரானிய அரசாங்கத்தில் அமைச்சராகவும் பணியாற்றிய அனுபவங்கள் எல்லாம் கொண்டவர். இந்த நேரத்தில் இந்த 6 பேர் போட்டிக்கு வந்தார்கள். அதிலே இந்த 2 பேர் தான் இறுதி போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தேர்தலில் யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்தாங்களோ அவங்கள வச்சு தான் இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்துவார்கள். ஈரான்ல மட்டுமில்லை, பெரும்பாலும் பல நாடுகள் இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு இந்த நிலை தான் கை கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் ஈரானுடைய தேர்தல் மெத்தேட்லையும் இப்படி ஒன்று தான் கை கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இரண்டாம் கட்ட தேர்தல் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமையினுடைய ரிசல்ட் பிரகாரம் 14.3 மில்லியன் வாக்குகளை பெசக்ஷியன் பெற்றுக் கொண்டிருக்கிறார். 13.5 மில்லியன் வாக்குகளை தான் சயீத் ஜலீலி பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, சயீத் ஜலீலி எப்படி அறியப்பட்டிருக்கிறார்னு சொன்னா அவர் ஒரு கடுமைவாத போக்கு கொண்டவர் என்று அறியப்பட்டவர். அதே நேரத்தில் மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில அவர் மிதவாத போக்கு கொண்டவர் என்று அறியப்பட்டவர். அது என்ன கடுமைவாதம், அது என்ன மிதவாதம் என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். கடுமைவாதம் மிதவாதம்ங்கிறத அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டு பேர் மிதவாதம் என்ன முடிய கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பார் போல அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அப்படி இப்படி இருக்க நினைச்சாலும் அவரால் இருக்கவும் முடியாது. ஏன்னு கேட்டால் ஈரானுடைய எலெக்ஷன் சிஸ்டமே அப்படின்னு சொன்னா இவர் ஜனாதிபதி ஆனாலும் இதுக்கு மேல அலி ஹாமனி இருப்பார். அவர் தான் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் இறுதி முடிவு எடுக்கக்கூடியவராக இருப்பார். எனவே இவர் விட்டு கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும், இவர் கடினமானவராக இருந்தாலும், மிதவாதம் கடுமைவாதம் எது இருந்தாலும் இறுதி முடிவு அவரால் தான் எடுக்கப்பட போகிறது என்பதால் இதிலே எந்த ஒரு மேற்றும் வித்தியாசப்பட போவதில்லை. இருந்தாலும் இந்த இருவருக்கும் உள்ள பெரிய வித்தியாசமாக பார்க்கப்பட்டது என்னன்னு கேட்டா, ரெண்டு பேருமே ஷியா இச சிந்தனை கொண்டவர்கள். ஆனால் ஜலீலியை பொறுத்தவரையில், சயீத் ஜலீலியை பொறுத்தவரையில் அவர் கடந்த காலங்களில் ஈரானிய அரசாங்கம் மேற்கொண்ட அனைத்து செயல்பாடுகளையும் சரிகாணக்கூடிய இடத்திலே இருக்கிறார். குறிப்பாக ஈரானுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள பலவிதமான சிக்கல்கள் இருப்பதை மறுப்பதற்கில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்களுக்கும் வெஸ்ட் நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருப்பது நமக்கு தெரியும். 2018 கால பகுதிகளில் ஈரான் மீது மீண்டும் பொருளாதார தடையை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் விதித்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்திலே நடைபெற்றது. அது பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ஈரானுக்கும் மேற்கு நாடுகளுக்கும். இந்த இடத்துல மேற்கு நாடுகளை கொஞ்சம் அனுசரிப்பார் என்கிற நம்பிக்கை கொண்டவராக மசூத் பெசக்ஷியன் இருக்கிறார். அதே போன்று அனுசரிக்க மாட்டார் என்கிற இடத்தில் சயீத் ஜலீலி இருக்கிறார். இந்த மேற்கு நாடு அனுசரிப்பு மேற்கு நாடு எதிர்ப்பு என்பதில் ரெண்டு பக்கம் இருக்குதுங்க. ஒன்னு என்னன்னு சொன்னா, மேற்கு நாடுகளை அவர்கள் இப்பொழுது இருப்பதை போன்று கொண்டு போவார்கள், அதுல எந்த வித்தியாசமும் வரப்போறதில்லை, அந்த விட்டு கொடுப்பெல்லாம் நடக்காது. ஆனா மசூத் பெசக்ஷியன் எதை கொண்டு வருவார்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா, உள்நாட்டுக்குள்ள இந்த ஹிஜாப் விவகாரம், ஹிஜாப் போடாம பெண்கள் வெளியில போகக்கூடாது என்கிற சட்டங்கள் எல்லாம் ஈரானுக்குள்ள கடைபிடிக்கப்பட்டு வருகிறதுனால பெசக்ஷியன் ஆட்சிக்கு வந்தால் அப்படி ஹிஜாபு போடாம யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு சில நேரங்களில் சலுகைகள் வழங்கப்படலாம், அவர்கள் தண்டனைக்குள்ளாக்கப்படாமல் இருக்கலாம் என்பது விதமான ஒரு சில எண்ணப்பாடுகள் இருக்கிறது. அதே நேரத்தில் மேற்கு நாடுகளை ஒரே அடியில் அந்த விடாப்பிடியாக எப்படி இப்ராஹிம் ரைசி நின்ன மாதிரி இவர் நிற்க மாட்டாரு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த அகமது நெஜாதியும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடியவராக அறியப்பட்டவர். இதுதான் இவருக்குள்ள வித்தியாசமே தவிர பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. பில்டப் கொடுக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. இவர் வந்ததுனால காசா விவகாரத்தில் ஏதாவது சேஞ்ச் நடக்குமா நினைச்சீங்கன்னா அதுல எந்த சேஞ்சும் நடக்காது. ஏன்னா காசா விவகாரம் என்பது காசாவுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், பாலஸ்தீன பக்கம் தான் நாங்கள் நிற்போம் என்பது ஈரானுடைய அரச கொள்கை, அந்த அரச கொள்கையில எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. அதுக்கும் இந்த தேர்தல் விவகாரத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. தேர்தல் விவகாரத்தில் மேற்கு நாடுகளோட அவர் கொஞ்சம் நெருக்கமாக போகலாம், அவங்களோட அனுசரித்து இந்த தடைகளை நீக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம், தடைகள் நீக்கும் போது பணவீக்கம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நாட்டுக்கு நல்ல வருமானத்தை கொஞ்சம் ஈட்டிக்கிறலாம் என்பது மாதிரியான நிலைகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் மசூத் பெசக்ஷியனுடைய விஷயத்தில் கவனிக்கப்பட வேண்டிய விவகாரம். ஆனாலும் இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு மசூத் பெசக்ஷியனுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நாடுகள் என்ன என்று சொல்லி இப்ப நான் இந்த வீடியோவை பேசுகிற நிலை வரைக்கும் யார் யார் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க என்று பார்த்தீங்கன்னா, முதன்மையாக இவரை வாழ்த்தியது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். அதே மாதிரி அதற்கு பிறகு இரண்டாவதாக வாழ்த்து தெரிவித்தது சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடிய MBS Mohammed bin Salman. இவர்கள் இரண்டு பேர் தான் முதன்மையாக வாழ்த்து தெரிவித்தார்கள். பிறகு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாழ்த்து தெரிவிச்சவங்களோட பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று புரியும். Russia, Saudi Arabia, Azerbaijan, Venezuela, China, India, Iraq, Pakistan, Kuwait, Syria, Qatar, Belarus, United Arab Emirates, Oman இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நாடுகள். இதுக்கு பிறகு மற்ற நாடுகளும் வாழ்த்து தெரிவிக்கலாம். ஆனா இதுல மேற்கு நாடுகள் என்று நம்ம அறிஞ்சிருக்கக்கூடிய பிரபலமான எந்த நாடுகளுமே இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மன் இது மாதிரி உள்ள பிரபலமான நாடுகள் யாருமே இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. பின்னால் வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முந்திக்கொண்டு வாழ்த்து தெரிவிச்சவங்கள பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிச நாடுகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஈரானுடைய வளமையான நண்பர்கள் இருக்கிறார்கள். எக்ஸ்ட்ரா இரண்டாவதாக வாழ்த்து தெரிவித்த சவுதி அரேபியா கூட ஏன் முந்திக்கொண்டு வாழ்த்து தெரிவிச்சதுன்னு சொன்னா நமக்கு தெரியும், 2018 கால பகுதிகளில் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டது. அந்த விரிசலுக்கான காரணமும் ஈரான் தான். என்ன காரணம்னா, சவுதிக்கு ஹஜ்ஜிக்கு போன ஈரானிய குழுக்கள் திட்டமிட்டு ஹஜ்ஜை நாசப்படுத்துற விதமாக என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, ஹஜ்ஜில் பெரிய நெருக்கடியை உண்டாக்கி நிறைய பேர் மரணிப்பதற்கு அது காரணமாக அமைந்து விட்டது. அதனால கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகள் சவுதி அரேபியாவுக்கு ஈரானியர்கள் ஹஜ்ஜிக்கு வர முடியாத தடைகள் எல்லாம் சவுதி விதிச்சிருந்தது. ஒரு பெரிய இழுபறி நிலை சவுதிக்கும் ஈரானுக்கும் மத்தியில் இருந்தது. மற்ற மற்ற பிரச்சனைகளும் அதுக்குள்ள இருந்தது, மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது 2023 சைனாவினுடைய தலையீட்டுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொன்னா, ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையில ஒரு நல்ல நட்பை அவர்கள் உண்டாக்கி விட்டிருக்கிறார்கள். நம்மளோட கொள்கை கருத்து வேறுபாடுகள் தனியாக இருந்தாலும் நம்ம நாடு என்கிற வகையில் ஒற்றுமைப்பட்டு போகணுங்கிற ஒரு நிலைக்கு சவுதி அரேபியா வந்தது. MBS வந்திருந்தார். இந்த மாதிரி நெருக்கமாக அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக சயீத் ஜலீலியை விட இந்த மசூத் பெசக்ஷியனுங்கிறவர் சவுதி அரேபியாவால் ஆதரவு கொடுக்கப்படக்கூடிய ஒருவரும் கூட.
ஓரளவுக்கு அவரா இவரானா இவரை வந்து சவுதி அரேபியா கொஞ்சம் கூடுதலாக அங்கீகரிச்சுக்கிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே மார்க்க கொள்கை அடிப்படையில் ஷியாக்கள்ங்கிறது, அங்கே ஷியாக்கள் இல்லாமல் யாருமே எலெக்ஷனில் போட்டியிடவே இயலாது, அதையும் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் கொள்கை அளவில் அவங்க ஷியாக்களாக இருந்தாலும் நெகிழ்வுத்தன்மை என்கிற அளவில் இவரோடு நம்ம கொஞ்சம் நெருங்கி போகலாம் என்கிற நிலையை சவுதி அரேபியா எப்போது எடுத்திருந்த காரணத்தினால இவருடைய வருகையை அவங்களும் எதிர்பார்த்திருந்தாங்க. உடனடியாக சவுதி அரேபியாவும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசர்பைஜான், வெனிசுவேலா, சைனா இவங்க எல்லாமே இந்த கம்யூனிச நாடுகள் பெரும்பாலும் ஆல்ரெடி ரஷ்யாவினுடைய கூட்டில் இருக்கக்கூடியவங்க, ரஷ்யா சார்ந்த நாடுகளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா ஆல்ரெடி ஈரானோட ஒரு நெருங்கிய நட்பு கொண்ட ஒரு நாடு. ஈரான்ல ஒரு போர்ட், முக்கியமான ஒரு துறைமுகத்தை அங்கேயும் அதானி குழுமம் என்ன செய்யுதுன்னு கேட்டா கட்டி வருகிறது நமக்கு தெரியும். பல நாடுகளில் அதானிக்கு என்ன செய்வாருன்னு கேட்டால் நரேந்திர மோடி அழகான அனுமதியை கொடுத்து நாட்டில் இந்தியாவோட ப்ராஜெக்டை கொடுத்து நீ பண்ணிக்கன்னு சொல்லி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி பல நாடுகளில் கொடுத்த மாதிரி ஈரான்லையும் என்ன பண்றாங்கன்னு கேட்டால் அதானியினுடைய ஒரு போர்ட், ஒரு துறைமுகம் கட்டப்பட்டு வருவது நமக்கெல்லாம் தெரியும். அவங்க நெருங்கின நட்பு நாடு என்கிற வகையில் அவங்களும் ஆதரித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஈராக் ஆல்ரெடி நட்பு நாடு, பாகிஸ்தான் ஆல்ரெடி நட்பு நாடு, இடையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, அது தீர்ந்து போச்சுது. அதே மாதிரி குவைத் ஆல்ரெடி நட்பு நாடாக இருக்கிறவங்க, சிரியா ஆல்ரெடி நட்புலையும் நட்பு நாடாக இருக்கிறவங்க, கத்தார் ஆல்ரெடி நட்பு நாடாக இருக்கிறவங்க, பெலாரஸ் மட்டும்தான் இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசப்படுறவங்க. பெலாரஸ் வந்து ரஷ்யா பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலும் அவங்க உக்ரைனா ரஷ்யாவாண்டு வரும்போது உக்ரைனோடு இணைந்து மேற்கு நாடுகளுக்கு வெஸ்ட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவங்க தான், சிந்தனை அளவில் கம்யூனிஸ்ட் சிந்தனை, ஆனால் வெஸ்டோடு இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் UAE, United Arab Emirates ஆதரிச்சிருக்கிறாங்க, வரவேற்றிருக்கிறார்கள், வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஓமான் வரவேற்றிருக்கிறார்கள், வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் வரவேற்கலாம், வாழ்த்து தெரிவிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் யமனே இன்னும் வாழ்த்து தெரிவிக்கல, லெபனான் வாழ்த்து தெரிவிக்கல. அவங்கெல்லாம் இவங்களோட ஆட்கள் தான். ஆனால் வாழ்த்து தெரிவிப்பாங்க, சிலவங்க வாழ்த்து தெரிவிக்க மாட்டாங்க, அப்படி இருக்கும். எது எப்படி போனாலும் முதன்மையாகவே இவரை ஆதரித்தது இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட சிந்தனை கொண்டவர்கள், ரஷ்யா ஆதரவு நாடுகள் தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவருடைய வருகையால் அந்த நாட்டுக்கு தேவையான சர்வதேச நாடுகளோடு மேற்கு நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகள், மேற்கு நாடுகளுடைய பொருளாதார தடைகளை நீக்கிறது, இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் சில நேரங்களில் வெற்றி அளிக்கலாம். அது அகமது நஜாத்தியுடைய காலத்திலும் வெற்றியை நோக்கி கொஞ்சம் நெருக்கமாக போன விவகாரங்கள் தான். அது தவிர்த்து காசா விவகாரத்தில் நாங்கள் ஓரமாகிக்கிறோம், நீங்க எதையா பண்ணிக்கிறீங்க என்று ஈரான் சொல்லுமாக இருந்தால் அந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு ஈரான் போகாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்று சொன்னால் அவங்க ஆல்ரெடி அதில் மிக தெளிவாக இருக்கக்கூடியவங்க அந்த நிலைப்பாட்டில். இன்னைக்கு கூட ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அலி ஹாமனி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா மேற்கு நாடுகளுக்கு எதிராக கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விடுத்திருக்கிறார்கள். இதுதான் ஈரானுடைய தேர்தலுடைய சாராம்சமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மசூத் பெசக்ஷியன் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகிறார். இப்ராஹிம் ரைசியை போன்று ஒரு போல்டான ஒருவராக நின்று பிடிப்பாரா அல்லது சறுக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்கேஸ் அவர் சறுக்கினால் உடனடியாக இன்னும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரும் என்பதிலும் நம்ம மாற்று கருத்து கொள்ள முடியாது. இது இன்றைய ஈரானுடைய நிலவரம்.